வணக்கம். இப்போ நிறைய பேஷண்ட்டுக்கு இருக்கிற பொதுவான கேள்வி என்னென்னா, அந்த ஆயுர்வேத மருந்துகள்லாம் நிறைய சாப்பிட்றதுனால கிட்னி பிரச்சனை ஆயிருமா, அதான் எனக்கு பயமாக இருக்குது சார். இல்லை நான் வழக்கமாக ஆங்கில மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கிறேன், இதனோடு சேர்த்து ஆயுர்வேத மருந்துகள் எடுத்துக்கலாமா, இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு பிரச்சனை வருமா வராதான்றதை எங்கே போய் தெரிஞ்சுக்கலாம்? kidney failure ஆன இடத்துல தெரிஞ்சுக்கலாம். dialysis பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துல அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்டெல்லாம் பார்த்து எத்தனை பேர் ஆயுர்வேத மருந்துகள் எடுத்துருக்கிறீங்க, இல்லை எத்தனை பேர் வலி மாத்திரைகள் ஆன்டிபயோட்டிக் அதிகமாக எடுத்திருக்கீங்கன்னு கேட்டால் கையை உயர்த்துறதுல ஆயுர்வேத மருந்துகள் சித்த மருந்துகள் எடுத்தது தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்கிறவங்க ரொம்ப ரொம்ப சொற்பமாக தான் இருப்பாங்க. அதிகமான நபர்கள் எப்படி இருப்பாங்க? கட்டுப்படுத்துகிற மாத்திரைகளாக இருக்கும், வலி மாத்திரைகளாக இருக்கும், மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் ஒரு ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும், தொடர்ந்து வலி மாத்திரை வலி ஊசிகள் போட்ட நபர்களாக இருப்பாங்க. அப்போது இயற்கை மருந்துகளை சரியான மருத்துவர் ஆலோசனை மேலே எடுக்கும் பொழுது உடலுக்கு எவ்விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது, உள்ளுறுப்புகளை பலப்படுத்தும், எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தும். தேவையற்ற குழப்பம் தவிர்த்து ஆரோக்கியமான இயற்கை மருந்துகளை பயன்படுத்துவோம். உடலின் எதிர்ப்பாற்றலை மேம்படுத்தி வியாதியிலிருந்து நிவாரணம் அடைவோம். அன்புடன் Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA.